வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய காண்டி அம்மன் மகாமுனி பூஜை பண்ணுறோம். எல்லோரும் சேர்ந்து பொது பூஜையாக கொடுத்துருக்கோம். அதனால் வந்து கும்மிலாம் அடிச்சிட்ருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாட்டு பாடி கும்மி அடித்து நேற்று நைட்டு நடந்த பூஜை நல்லா கோலாகலமாக நடந்துச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு ஃபுல் வீடியோவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வருமா
மருவத்தூர் செல்லியம்மா என்ன விதமா வருமா?
அது என்ன வரம் தான் தருமா?
அது என்ன வரம் தான் தருமா?
உங்க வீரத்து உச்சி மேல குயிலு ரெண்டு பாட,
உன் கோபுரத்து உச்சியில குயில் ரெண்டு பாட,
அத மனசுக்குள்ள நான் நினைச்சு மகிழு வந்து ஆட,
அந்த மனசுக்குள்ள நான் நினைச்சு மருளு வந்து ஆட.
ஒன்னாம் தெருவுல ஒன்னாம் கரகமா,
ஒன்னா தெருவுல ஒன்னா கரகமா,
கீழே பொண்ணு கரகமா,
நம்ம தெருவுல பொண்ணு கரகமா,
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்கம்மா,
பொண்ணு கரகத்தை பூவால ஜோடிங்க,
புதுமையில பெரிய களம் என்ன அனுப்புங்கம்மா,
உண்மையில பெரிய கரம் உண்மையா அனுப்புங்கம்மா.
வேட்டைக்கு போவாளாம் படையோட,
வேட்டைக்கு போவாராம் வேண படையோட,
வீட்டுக்கு வருவாளாம் சேன படையோட,
வீட்டுக்கு வருவாராம் சேன படையோட.
ரெண்டாம் தெருவுல ரெண்டாம் கரகமம்மா,
ரெண்டாம் தெருவுல ரெண்டாம் கரகமா,
நம்ம தெரு
வராளம்மா பெரியக்கா.
வந்தவளாம் தென்னாடு வந்தவளாம்,
தெற்கே பிறந்தவளாம் தென்னாடு வந்தவளாம்,
கண்ணம்பல கட்டி வராளம்மா பெரியக்கா,
தென்னமர கட்டி வராளம்மா பெரியக்கா.
வடக்கே வந்தவளாம் வடநாடு வந்தவளாம்,
வடக்கே பிறந்தவளாம் வடநாடு வந்தவளாம்,
பூவாந்தல கட்டி வராளம்மா பெரியக்கா,
பூவா கட்டி வராளம்மா பெரியக்கா.
கிழக்கே பிறந்தவளாம் கிள்நாடு வந்தவளாம்,
கிழக்கே பிறந்தவளாம் தென்னாடு வந்தவளாம்,
பூவாங்கத்தில கட்டி வராளம்மா பெரியக்கா.
பூவா கட்டி வராளம்மா பெரியக்கா.
ரேடியோவில் பாட்டு வைங்கடா. அம்மா ஃபோன் எங்க? அம்மா ஃபோன் எங்கடா?
அம்மாட்ட தான் இருக்கேன்.
உன் ஃபோன் எங்க? பாட்டு ஏதாவது வைக்க வேண்டியதானே? ஃபோனில் பாட்டாவது வைக்க வேண்டியதானே? ஒன்று சவுண்டே.
ஏய் கார்த்தி, வச்சு விடுற.
இது ஸ்டிங் வச்சிரு.
போட்டு போட்டு.
இந்த இடத்துல இருக்கு. ஏய், கவனம் இருக்கணும். திரி வந்து
அவர் கிட்ட சச்சின் முனையில் வச்சுட்டு வந்துடணும். அது பெரிய பேர் காட்டும் போது வெளிச்சத்தில் படணும்.
பக்கத்துல இருக்கு.
வெடி வெடிக்கிறது எடு.
அப்படியே கீழே இருந்து நல்லா காட்டிட்டு வா, பெரிய நல்லா.
டேய், பார்த்து வச்சிருவேன்.
கட் பண்ணி ஸ்லோ பண்ணி வைங்க.
தள்ளி வைய.
ஆ பாரு, வைக்கிறான் பாரு.
ஏய் ஏய் ஏறா ஏறா, தம்பி எழுந்துறான், ஏறா.
பண்ணீங்க வருஷம் வருஷம் என் ஊர்ல அங்க பூஜை நடந்தா ஏய்,
உடனே
நீதான் கண்ணு தெரிஞ்சுச்சா?
பார்த்து வாங்க.
ஏய்.
பூஜை நடந்துகிட்டு தான் இருக்கு.